Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சர்மிளா, வயது 45 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது வரையும் படிச்சுட்டு இப்போ சொந்தமாக இட்லி கடை தான் வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2 பையன் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. 2 பையனுக்கும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குன்னா ஒரு 30 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு 8 ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு வரக்கூடிய கணவர் லைஃப் லாங் நமக்கு ஒரு நல்ல துணையாக இருந்துட்டால் போதும். இவங்களுக்கு படிப்பு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, லைஃப் லாங் நம்ம கூட இருந்து நமக்கு துணையாக இருந்துட்டால் போதும் அப்படின்னு சிறந்த மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ விருதுநகரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா பொற்கொடி, வயது 34 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் சூப்பர்வைசர் வேலை பார்க்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாலையும் இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் இப்போ லைஃப் லாங் நம்ம தனிமையில் இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ரொம்ப கம்பல் பண்ணதால் நமக்கு இது ஒரு நல்ல மணமகன் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு படிப்பு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பார்ட்னர் நம்ம லைஃப் லாங் நம்ம கூட இருந்துட்டால் போதுன்ட்டு ஒரு சிறந்த கணவர் வேணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் அந்த பவுனுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 45 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காடெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சொந்தமாக ஒரு ஐடி கம்பெனிக்கு தான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு இப்போ இவங்க கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராணிப்பேட்டையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு